அனைவருக்கும் வணக்கம். இந்த கரிசல் இலக்கிய திருவிழாவில் சமூக ஊடகங்களும் இலக்கியமும் என்ற தலைப்பில் பேச வாய்ப்பளித்த இந்த கழகத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, சமூக ஊடகம்னா என்ன? ஊடகம்னா என்ன? இன்னைக்கு ஊடகத்தில் இலக்கியமும் கார்த்திகை செல்வன் கொஞ்ச நேரத்துல பேச போறார். சமூக ஊடகம்னா பேஸ்புக் உடனடியா சொல்லுவோம், வாட்ஸ்அப் சொல்லிடுவோம். இதுதான் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியான்னு சொல்லப்படுது. ஊடகம்னா என்னன்னு யாராவது சொல்லலாமா? இன்னைக்கு நிறைய பேர் எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கோம். பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட பேசுறோம், பின்னால இருக்கிறவர்கிட்ட பேசுறோம். ஆனால் மனிதன் தோன்றிய பொழுது எப்படி பேசியிருப்பான்? அவன் தன் எண்ணங்களை, தன் சிந்தனையை, அவனுக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு ஒரு பயம் வருது, அதை எல்லாம் எப்படி சொல்லியிருப்பான்? மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் வளர்ச்சியின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஊடகம் அவனோடு பயணப்பட்டு கொண்டே இருக்கு. இரண்டு பேருக்கு ஊடே ஒரு விஷயத்தை, ஒரு உணர்வை, ஒரு சிந்தனையை, ஒரு தகவலை அவன் கடத்துவதுதான் ஊடகம். அப்படி ஆதி மனிதனிலிருந்து நீங்க பார்த்தாதான் இந்த சமூக ஊடகம் என்பதனுடைய முக்கியம் என்னன்னு புரியும். ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. குறைந்த அவகாசத்தில் சில விஷயங்களை மட்டும் தொட்டு செல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆரம்ப காலத்தில் மனிதன் வந்திருக்கு சக மனிதனை தொட்டிருப்பான். இப்பவும் நம்ம வந்து மவுஸ் எடுத்து அல்லது தொடுதிரை எடுத்து பேஸ்புக்கை தொடுறோம். இந்த இரண்டு தொடுதலுக்கும் இடையே பல ஆயிரம் ஆண்டுகள் நடந்தது. இந்த வரலாறை நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து மனிதன் வந்து தொட்டிருப்பான், அப்புறம் சத்தம் போட்டிருப்பான். அது ஒரு முறையற்ற சத்தங்களா இருக்கும், ஒலிகளாக இருக்கும். இந்த ஒலி அதுக்கு பிறகு மொழியாகுது, மொழிக்கு பிறகு எழுத்து வருது, எழுத்துக்கள் வந்த பிறகு அது கல்வெட்டுகள் ஆகுது, அரச கட்டளைகளாக மாறுது. ஒலி வந்து மொழியான பிறகு முரசு அரைக்கிறாங்க. முரசு அரைஞ்சுதான் மன்னர்கள் வந்து மக்களுக்கு செய்திகளை சொல்லுவாங்க. அப்படி ஊடகம் என்பது ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்து வந்திருக்கு. இதன் உச்ச வடிவமாக நாம் பார்த்தது வந்து அச்சு ஊடகம். எழுத்துக்கள் வந்து அச்சில் ஆன பிறகு அதில் மூலம் வந்து செய்திகள் சொல்லப்படுது. ஊடகத்தின் மூலம் அரசியல் பேசப்படுகிறது, அறிவியல் குறித்து, வரலாறு குறித்து பேசப்படுது. அந்த ஊடகத்தின் மூலம் இலக்கியம் குறித்து பேசப்படுது. இதுல தமிழ் இலக்கியம் என்பது மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் பேசலாம். இந்த அச்சு எழுத்து முறை எல்லாம் வந்த பிறகு முதன் முதலில் ஒரு கதை ஒரு பத்திரிகையில தொடர்கதையா வருது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல விவேக சிந்தாமணின்னு ஒரு பத்திரிகை, சுவாமிநாத ஐயர். அப்ப ஆரம்பத்துல எல்லா இலக்கியங்கள் பத்திரிகைகள் எல்லாரும் ஐயர்கள் தான், அவங்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க. எழுதுனதும் அவர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க. அவர் எழுதுனதான் கமலாம்பாள் சரித்திரம். இரண்டாவது அதே பத்திரிகையில் ஒரு நாவல் தொடர்கதையா வருது. அது வந்து பத்மாவதி சரித்திரம். அது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. இப்படி ஒரு மூன்று நான்கு சரித்திரங்கள் முதல்ல வந்து நாவலாகுது, அதான் தொடர்கதை. அப்புறம் பத்திரிகையில சிறுகதைகள் வருது. மணிக்கொடி காலம் ஒரு காலம், மிக முக்கியமான காலம். அந்த காலத்திலிருந்து நிறைய எழுத்தாளர்கள் வராங்க, வானம்பாடி கவிஞர்கள். இதையெல்லாம் தாண்டி இந்த ஊடகங்கள் வந்த பிறகுதான் இவங்க எல்லாம் பிரபலமானாங்க. ஆனந்த விகடன்ல எழுதின பிறகுதான் ஜெயகாந்தனுடைய கதைகள் பிரபலம் பிரபலமாகுது. அப்ப ஊடகம் என்பது ரெண்டு மனிதர்களுக்கு இடையே இருந்த அந்த ஊடகம் ஒரு பத்திரிகையில் தொடர்கதையாக வரும்போது என்ன ஆகுதுன்னா, மக்களுக்கும் அந்த எழுத்தாளருக்குமான ஒரு தொடர்பு சாதனமாக வருது. தமிழ் இலக்கியத்தில் நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நீங்க தமிழ்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அடிக்கிறீங்க, பேஸ்புக்ல மெசேஜ் அடிக்கிறீங்க, வேகமா அடிச்சிடுறீங்க. அந்த எழுத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஏன்னா உலகம் முழுவதும் நிறைய மொழிகள் இருக்கு, நிறைய எழுத்துக்கள் இருக்கு. ஆனா கம்ப்யூட்டரில் அந்த எழுத்தை அடித்தால் தமிழ் வருமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆராய்ச்சி இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு. அதையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் கம்ப்யூட்டர்ல அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அடிக்கும் போதுதான் முதல் சமூக ஊடகமாக பரிணமித்தது பிளாக் எனக்கூடிய வலைப்பூக்கள். அந்த பிளாக் சம்பந்தமாக இங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்கு அதை பேசிட்டு இருக்காங்களே ரெண்டு பேர், அவங்களுக்கு எல்லாம் வந்து பிளாக் சம்பந்தமா எதுவும் தெரியாம இருக்கலாம். பேஸ்புக் சம்பந்தமா தெரிஞ்சிருக்கலாம், வாட்ஸ்அப் சம்பந்தமா தெரிஞ்சிருக்கலாம். பிளாக் என்பது ஒரு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ஒரு பத்து வருடங்கள் தமிழகத்தின் இலக்கிய உலகில் மிகப்பெரிய அதிர்வுகளையும் மிகப்பெரிய தாக்கங்களையும் ஏற்படுத்திய ஒரு தளம். அந்த பிளாக் எனக்கூடிய அந்த வலைத்தளங்களின் காலம் வந்து தமிழகத்தில் இலக்கியத்தில் அது ஒரு மிக முக்கியமான காலம். இன்னும் சொல்ல போனால் நான் அந்த பத்து வருடங்களை நம்முடைய தமிழ் இலக்கியத்தின் தொன்ம வரலாற்றில் சங்க இலக்கியங்கள் குறித்து நாம் எப்படி பேசுகிறோமோ அதற்கு இணையான அதை பற்றி அதை பற்றி சொல்லக்கூடிய அளவுக்கு பிளாக் எனக்கூடிய வலைப்பூக்கள் வந்த காலம் தமிழ் இலக்கியத்தில் மிக முக்கியமான காலம். சங்க இலக்கியத்தில் மட்டும்தான் மக்கள் தங்களை பற்றி பேசினாங்க, தங்களை பற்றி எழுதினாங்க. அது ஒரு காலமாக இருந்தது. ஏறத்தாழ அறுநூத்தி எண்பது எழுத்தாளர்கள் சங்க இலக்கியத்தில் எழு எழுதியிருக்காங்க. அறுநூத்தி எண்பது எழுத்தாளர்கள்.
நம்மளுடைய அறத்துடைய அப்பா தனுஷ்கோடி ராமசாமி வந்து இந்த கரிசல் இலக்கியத்தின் மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர். அவர் கூட அடிக்கடி நாங்க பேசும்போது சங்க இலக்கியம் குறித்து நிறைய பேசுவாங்க. ஆச்சரியமா இருக்கும். சாதாரண மனிதர்களுடைய ஆசைகள், அவர்கள் குறித்த எண்ணங்கள், வாழ்வோட்டங்கள், இதை பத்தி நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் பதிவு பண்ணாம போயிட்டுங்கிற வருத்தம் எனக்கு உண்டு. அப்படி சொல்லும்போது ஒரு நாள் சொன்னாங்க, சங்க இலக்கியத்தில் ஒரு காட்சி. ஒரு பெண், இளம் பெண், வீட்டுக்கு வெளியே முத்தத்துல அவங்க நெல்லோ ஏதோ தானியம் வந்து காய போட்டிருக்காங்க. காக்கைகள் வந்து கொத்தி தின்று விடும் என அப்பப்ப எட்டி பார்த்து காக்கைகளை விரட்டுவதற்கு அந்த பெண் வர்றா போறா. அந்த தானியம் காய போட்டிருக்கக்கூடிய இடத்தின் அருகில் ஒரு மானை ஒரு மரத்தில் கட்டி போட்டிருக்காங்க. அது ஒரு பெண்மான். அந்த பெண்மானை தேடி எங்கிருந்தோ ஒரு ஆண்மான் அருகில் வந்து நிக்குது. இந்த பெண் தானியத்தை கொத்தும் காக்கைகளை விரட்டுவதற்கு வெளியே வராங்க. பெண்மான் அருகில் ஒரு ஆண்மான் நிற்குது. அந்த பெண்மானையும் ஆண்மானையும் பிரிப்பதற்கு இந்த பெண்ணுக்கு மனசு வரல. படலைய சாத்திட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. தானியத்தை காக்கைகள் தின்றாலும் தின்றுவிட்டு போகட்டும், அந்த இரண்டு காதலர்கள், மான் காதலர்கள், அவர்கள் காதலிக்கட்டும் என்று உள்ள வந்தார். இப்படி ஒரு காட்சி வந்து சங்க இலக்கியத்தில் இருக்கும். இது போன்று நிறைய காட்சிகளை நான் சொல்லலாம். சாதாரண மனிதர்களுடைய வாழ்வை குறித்து பேசியது சங்க இலக்கியம். அப்படி ஒரு காலமாக நான் வலைப்பூக்களின் காலத்தை நான் பார்ப்பேன். வலைப்பூக்கள் வந்து எப்படின்னா பிளாக்னு சொல்லுவாங்க, கூகுள்ல கொடுக்குறாங்க, வேர்ல்டு பேஸ்ல கொடுப்பாங்க. பிளாகை கிரியேட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க, நீங்கள் எதை வேணாலும் எழுதலாம். எதை நீங்கள் எழுதுகிறீர்களோ அடுத்த கணம் உலகம் முழுவதும் பார்க்கலாம். இதுதான் பிளாக். என்னுடைய இணையருடைய தங்கை வந்து ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாங்க. அவங்க பேர் தீபலட்சுமி. இன்னைக்கு அவங்க சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மிக முக்கியமான பதிவரா இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து என்கிட்ட வந்து, அங்கிள் இப்படி ஒரு பிளாக் நீங்க உருவாக்கலாம், பிளாக்ல எழுதலாம் அப்படின்னு சொல்லி தந்தாங்க. முத முதல்ல வந்து சிங்கி சைத் முத்தாவுடைய ஜமீலா நாவலை பத்தி அதுல எழுதியிருந்தேன். யார் படிச்சாங்க எதுவும் காண, கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, யாருமே ஒண்ணுமே பண்ணல. ஏதோ ஒரு படத்துல இந்த தனுஷ் வந்து ஒரு ஜெயில உட்கார்ந்துகிட்டு யாரா இருக்கீங்களா யாரா இருக்கீங்களான்னு கத்துவான்ல, அத மாதிரி யாரா இருக்கீங்களான்னு நானும் கத்திக்கிட்டே தான் இருந்தேன். யாரும் வரல. ஆஹ் நம்மளுடைய எழுத்தாளர் மதுமிதா தான் என்னுடைய வலைப்புக்கு முதல் முதல்ல கமெண்ட் எழுதினவங்க. ஒரு கமெண்ட் போட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. ஆனா அந்த முறை எனக்கு தெரிந்தது. அதுக்கு பிறகு நிறைய பேருக்கு தொடர்பு கொள்வது, அவங்க மூலம் வந்து கமெண்ட் எழுது, இப்படி வந்து கொஞ்ச காலத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சு. ஆச்சரியமா இருக்கும், ஒரு இரண்டு வருடத்திற்குள் நான் அறுநூறு பதிவுகளை அதில் எழுதியிருந்தேன். பிளாக் எனக்கூடிய அந்த சமூக ஊடகத்தின் வலைத்தளத்தின் மொத்த சூட்சுமம் என்ன என்பது தெரிஞ்சது. ஒரு பல கோடி அறைகள் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தில் உங்களுக்கு ஒரு அறையை கொடுத்துடுறாங்க, நீங்க அந்த அறையில் வசிக்கலாம்.
உங்கள் அருகிலேயே அனுஜன்யாங்கிற ஒரு எழுத்தாளர் இருப்பார், உங்களுக்கு தெரியாது. நைஜீரியாவில் இருக்கக்கூடிய நேசமுத்திரன் நம்முடைய கவிஞர் அங்க இருப்பார், நமக்கு தெரியாது. எல்லோரும் உட்கார்ந்து வசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆகப்பெரிய கட்டிடம் அது. நம்ம மட்டும் இப்படி உட்கார்ந்தா போதாது, மத்தவங்க எல்லாம் என்ன எழுதுறாங்கன்னு போய் அதை போய் எட்டி பார்க்கணும். அடுத்தவர் அறைகளுக்கு நான் போக ஆரம்பிச்சேன், அதை எட்டி பார்க்கறது. அப்புறம் எட்டி பார்த்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்றது, கமெண்ட் தான் இதெல்லாம். அவங்க நம்ம கிட்ட வந்து நீங்க எழுதுறத படிச்சா நல்லா இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. இது ஒரு இரண்டு வருடத்திற்குள் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேரை நான் சம்பாதிச்சிருந்தேன் ஒரு சமூக வலைதளத்துல. அதுதான் இந்த சமூக ஊடகத்தின் மிகப்பெரிய பலம். இதுவரைக்கும் இருந்த ஊடகத்துக்கும் இந்த சமூக ஊடகத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஏன் இந்த சமூக ஊடகம்னு சொல்றோம்? இதுவரைக்கும் இருந்த நீங்க பத்திரிகைகள் எடுத்துக்கிடுங்க, தொலைபேசி ஒரு ஊடகம் தான், தந்தி ஒரு ஊடகம் தான், பத்து தொலைக்காட்சி ஒரு ஊடகம் தான். எல்லாம் தொடர்ந்து இந்த வரலாறு நெடிய நிறைய ஊடகங்கள் வந்து வந்து காணாம போயிருக்கு. கடைசியாக இப்ப பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் எல்லாம் ஒரு ஊடகங்களா இருக்கு. இந்த ஊடகங்களுக்கும் இந்த சமூக ஊடகத்திற்கும் என்ன வித்தியாசம்? ஊடகங்களில் எதை எழுத வேண்டும் என்று உங்களால் தீர்மானிக்க முடியாது. ஊடகங்களில் எதை எழுத வேண்டும் என்று அதன் உரிமையாளர் தீர்மானிப்பார். இன்னைக்கு இருக்கிற எந்த தொலைக்காட்சியிலையும் அங்க வேலை பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள் நினைத்த அரசியலை பேசிட முடியாது, அவர்கள் நினைத்த இலக்கியத்தை பேசிட முடியாது. ஆனால் ஒரு சமூக ஊடகத்தில், ஒரு பேஸ்புக்லயோ ஒரு வாட்ஸ்அப்லயோ நான் என்ன நினைக்கிறேனோ, நான் மோடியை விமர்சனம் பண்ண முடியும்னா பண்ண முடியும். இந்த சமூகம் முழுக்க தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கான ஒரு ஸ்பேஸ், ஒரு வெளி, ஒரு ஊடகம் தான் சமூக ஊடகம். இதில் எதை எழுதுவது என்று நானே தீர்மானிப்பேன். இதுவரைக்கும் தமிழ் இலக்கியத்திற்கு கிடைக்காத பொக்கிஷங்கள் அங்க இருக்கு. என்னுடைய தங்கை வந்து மிகப்பெரிய வாசிப்பாளர். பாலகுமாரிலிருந்து கல்கியிலிருந்து ரஷ்ய இலக்கியங்கள் எது கொடுத்தாலும் படிப்பான். அப்படி ஒரு பரிச்சயம் உண்டு. ஆனா அவன் எழுதுனதே கிடையாது. பிளாக் வந்த பிறகு அவன் எழுத ஆரம்பிச்சான். தமிழ் இலக்கியத்தின் சிறுகதைகள்லாம் வந்து எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் தொகுத்திருக்கிறார். அவர் பேசும்போது சொல்வார், தேடி தேடி பார்க்கணும் பெண்கள் எழுதின கதைகளை, பெண்கள் எத்தனை பேர் எழுதியிருக்காங்கன்னு தேடி பார்க்கணும்னு சொல்றாங்க. நீங்கள் வலைப்பூக்களை எட்டி பாருங்கள். ஒரு நூறு பேர்ல ஆண்கள் ஒரு அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர் இருந்தாங்கன்னா முப்பத்தைந்து நாற்பதுக்கும் மேல் பெண்கள் அங்க எழுதியிருப்பாங்க. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்த ஒரு பெண் டவுன் பஸ்ல ஏறி கம்பியை மட்டும் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கம்பிக்கு இடையில அவங்க அப்ப வாங்கின அந்த டிக்கெட் இருக்கு.
கூட்டம் பய அப்படி கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இடையில ஒருவர் மூச்சை தான் ஒருவர் சுவாசிக்க வேண்டியிருக்கு. ஒரு எல்லா இடங்களிலும் தன் உடல் குறித்த, தன் உடல் உறுப்புகள் குறித்த பிரஜை கூட அவங்களுக்கு இல்லாம போயிருது. அப்படி ஒரு கூட்டத்துக்கு இடையில அவங்க நிக்கிறாங்க. அந்த டிக்கெட்டு ஈரமாகி கசங்கி போயிருது. இதை நான் சொல்லுவதை விட நீங்கள் அந்த அனுபவத்தை அவங்க எழுதியிருப்பாங்க, அதை படிச்சா கண்ணீர் வரும். பெரும்பாலும் பெண்கள் வந்து முதல்ல அதுல வலைப்பூக்கள் எழுத ஆரம்பிச்சது தங்கள் குழந்தைகளை பற்றி தான் எழுத ஆரம்பிச்சாங்க. குழந்தைகள் வந்து என்ன பேசுது, அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு எழுத ஆரம்பிச்சவங்க பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய எழுதுனாங்க. அப்படி ஒரு நாற்பது ஐம்பது பேர் பார்க்க முடியும். அதை ஒரு முன்னூறு கதை, ஒரு நூறு கதைகளாக முக்கியமான கதைகளாக அதை தொகுக்க முடியும். உழவுன்னு ஒரு கதை. அவங்க அதுக்கு முன்னால நிறைய வாசிச்சது கிடையாது, எழுதுனது கிடையாது. வலைப்பூக்கள் சமூக ஊடகத்துல தான் அவங்க எழுத ஆரம்பிச்சாங்க. ஒரு காம்பவுண்ட், அந்த காம்பவுண்ட்ல அவங்க வசிக்கிறாங்க. ஒரு இருபது வீடு இருக்கு. அந்த இருபது வீடுகளை பற்றி பல கதைகளை அவங்க எழுதியிருக்காங்க. அதை அவங்க இன்னைக்கு வரைக்கும் தொகுக்கல. இல்ல, ரவின்னு ஒரு பையன் வந்து அந்த இருபது வீட்டுல ஒரு பையன், சந்திரான்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க. ஊர்ல மிக கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருப்பா. நகரத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு அந்த பெண்ணை அனுப்பியிருப்பாங்க. இந்த சந்திரா அங்க வந்து பக்கத்துல ஒரு சில வீடுகளுக்குள்ள வேலை செய்து ஏதோ சம்பாதிச்சு கொஞ்சம் வீடுகளுக்கு பணத்தை அனுப்புவா. இந்த சந்திராவுக்கும் ரவிக்கும் வந்து காதல் வந்துரும். காம்பவுண்டில் இருக்க குடித்தனங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் வந்து இரண்டு பேரும் காதலிக்கிறார்களா என்பதை பார்ப்பதற்கு அல்லது அறிந்து கொள்வதற்கு உளவு வேலை பார்க்கிறதுக்கு ஒரு சின்ன பொண்ணான எட்டு வயது பெண்ணை என்ன போறா, வேலைக்கு போகும்போது எங்க போறா பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. இந்த பொண்ணு வந்து போவா. அந்த ரவி வந்து ஒரு ஆட்டோ மெக்கானிக்கு, ஒரு மெக்கானிக் ஷாப் பக்கத்துல அவன் நிப்பான். பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பான். சந்திரா பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிரும், பதட்டமா இருக்கும். அந்த ரவி பாத்துருவான், கண்ணை கண்ணை காமிப்பான். சந்திராவும் பாத்துருவா. ரெண்டு பேரும் பாத்துருவாங்க, ரவியும் பாத்துருவாங்க, சந்திராவும் பாத்துருவாங்க. அப்புறம் கொஞ்சம் அதட்டி, ஏ இங்க வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே இந்த பொண்ணு போவா. போன உடனே என்ன எங்க சித்தி உன்னை பார்க்க அனுப்புனாளா அப்படின்னு கேப்பா. அவ மெல்ல யோசிச்சு, இல்ல நான் வந்து பால் வாங்க வந்தேன், அங்க கடை இல்ல அப்படின்ட்டு அப்படி புலம்புவா. உடனே நபார் எனக்கு தெரியும் உன் சித்தி அனுப்பிச்சிருப்பா, நீ சொல் எல்லாம் சொல்லக்கூடாது பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொஞ்சம் மிரட்டி அனுப்பிடுவா. இவ வீட்டுக்கு போவா.
வீட்டுக்கு போனா முதல்ல அந்த சித்தியோடைய அக்கா மகள், இவளுக்கு அக்கா வந்து, ஏய் என்ன போய் போனியா அப்படின்னு கேட்ட உடனே அவ போனேன், அப்படிலாம் அவங்க எல்லாம் இல்ல, நான் வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு மாதிரி இழுத்துட்டு போய் பேசுவான். போய் பேசுறது அவளுக்கு தெரியும். நான் கேட்டா நீ ஒழுங்கா சொல்ல சொல்ல மாட்ட, எங்க அம்மா வருவா, அவ கேட்கிற மாதிரி கேட்டா நீ பதில் சொல்லுவ அப்படின்னு சொன்ன உடனே இவ போயிருவா. திரும்ப அம்மா வந்துருவா. அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே தான் கேட்பா, என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு உடனே இவன் ரவியும் சந்திராவும் நின்று பேசுனது வச்சது எல்லாத்தையும் முழுசா சொல்லிடுவா. சொன்ன அடுத்த நாள் சந்திராவை அவர்கள் ஊரிலிருந்து அவங்க அப்பா அம்மா வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. அவ அழுவா, கதறுவா. ஏன்னா அவ ரவி கிட்ட கூட சொல்ல முடியாது. விடிகாலையிலேயே கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் சந்திரா வரவே மாட்டா. சில கொஞ்ச நாள்ல ஒரு ஒரு வாரத்துக்குள்ள வந்து அவளுக்கு அங்க திருமணம் செய்து வச்சுட்டாங்கிற செய்தியும் உங்களுக்கு இந்த சின்ன குழந்தைக்கு தெரியும். ஒரு எட்டு ஒன்பது வயசு பொண்ணுதான். ஆனா அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த ரவி வந்து அந்த ஏத்த வீட்டிலேயே இருப்பான். அது வரைக்கும் ரவியை பார்த்தாலே ரவி என்ன வந்து எப்பவும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா எப்பவுனாலும் குதூகலமா ரொம்ப ஜாலியா இருப்பான். அவன் முகத்தை அவனை பார்த்தாலே வந்து மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி ஒருத்தனா ரவி இருப்பான். ஆனா அதுக்கப்புறம் வந்து ரவி வந்து அந்த மொத்த இது ஜீவனுமே இல்லாம ஒரு மாதிரி நடைப்பன மாதிரி அங்கேயும் இங்கேயும் இருப்பான். யாருக்கிட்டையும் ஒழுங்கா பேச மாட்டான். இந்த ரவி என்ன எவ்வளவு நல்ல அண்ணன், இவங்களுக்கு நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமே, சந்திராவிட்டுன்னு சொல்லி சந்திரா இவங்களையும் பிரிச்சுட்டோமேங்கிற மாதிரி வருத்தப்படுவா. இவளுக்கு ஒரு பெரிய ஏக்கமா இருக்கும். ஒரு தடவையாவது அந்த ரவி கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணேன்னு கோபப்பட்டு என்ன ஒரு அற அரைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அதுக்கப்புறமும் ரவி என்ன என்னை பார்த்து சிரிச்சு என் கண்ணத்தை கிள்ளி விட்டு எப்படி இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாற்பது வருடம் கழித்தும் இப்பொழுதும் என் மனசில் அது ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குங்க. இது மாதிரி பல கதைகளை எழு பார்க்கலாம். உப்பு ஒரு வீட்டுல வந்து சமையல்ல ஒரு நாள் காலையில வந்து கணவன் வந்து என்ன இன்னைக்கு உப்பு அதிகமா போட்டு சொல்லி போயிடுவான். குழந்தைகளும் நான் சாப்பிட மாட்டேன் உப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த உப்பு வந்து ஒரு நாள் முழுவதும் அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணும். அவ்வளவு சுவாரஸ்யமாகவும் யாருமே என்ன எழுதி பார்த்தது கிடையாது. உப்பு தான் அதுக்கு தலைப்பு. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், அங்க அதிகமாக எழுதுனது புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள். அந்த இரண்டாயிரத்துக்கு பிறகான காலம் வந்து ஐடி வேலை பார்த்த தொழிலாளர்கள் நிறைய. அவங்க தான் கம்ப்யூட்டர் சம்பந்தமான அவங்களுக்கு ஞானமும் தொழில்நுட்பத்தை ஈஸியாக கையாளக்கூடிய திறனும் அவங்க வாய்ப்பு பெற்றிருந்துச்சு. பெரும்பாலும் இந்த ஐடி துறையை சேர்ந்தவங்க மற்ற வேலையை பார்க்கிறவர்கள் வந்து சவுதி அரேபியால இருப்பாங்க, மொரிஷியஸ்ல இருப்பாங்க, நைஜீரியால இருப்பாங்க, அமெரிக்கால இருப்பாங்க, லண்டன்ல இருப்பாங்க, பிரான்ஸ்ல, எங்கேயோ இருக்கிறவங்க தங்களுடைய வாழ்க்கை வழியை பிரிந்து வந்த குடும்பத்தை பற்றி வீடு என்கிற ஒரு சொல்லை பற்றி மட்டும் அவ்வளவு கனமான விஷயங்கள் அவங்க எழுதியிருக்காங்க.
ஒருத்தர் எழுதுவாரு, ரொம்ப சாதாரணமா எழுதுவாரு, எங்காவது சோத்து தட்டில் சோறு மிஞ்சிருப்பதை பார்த்தால் எனக்கு வீட்டு ஞாபகம் வருகிறதுன்னு சொல்லுவார். மண் குதிரைன்னு ஒருத்தர், அவர் வலைப்பூக்கள் எல்லாம் வந்தாரு. இன்னைக்கு அவர் தமிழ் இந்து திசையின் துணை ஆசிரியரா நிறைய கட்டுரைகள் எழுதுறாரு. ஆனா அவருடைய ஆரம்பம் வந்து வலைப்பூக்கள் தான். ஒரு வெள்ளிக்கிழமை அன்று என் அருமை குழந்தையின் கதறலை விட்டுவிட்டு மூர்க்கமாக விரையும் ஒரு எக்ஸ்பிரஸில் நான் பிரிந்தேன் அப்படின்னு எழுதுவார். மலையை பார்க்கும்போது எழுதுற முதல் மலையை பார்க்கும் பொழுது என் செல்ல குழந்தை தத்தி தத்தி நடந்து வருவதை போல இருக்கிறதுன்னு எழுதுவார். எங்கோ இருக்கிறவருக்கு ஒரு மலை வந்து தன் குழந்தையை காமிக்கிறது. என் முகம் சற்று மாறினாலும் என்னை ஓடி வந்து அணைத்துக் கொள்ளும் என் பையன், என் மகனைப் போல இந்த வெயில் அப்படின்னு எழுதுவார். அவர் ஒரு கரிசக்காட்டுக்காரர். மண் குதிரை மலையை பத்தி எழுதுவாரு. பை மகளை பத்தி ஞாபகம் வரும், மகனை பத்தி பேசும்போது வெயில் ஞாபகம் வரும். அப்புறம் முடிப்பாரு, மழையோ வெயிலோ எதையும் முட்டி தாங்கிக் கொண்டு நிற்கும் அந்த வனாந்தரத்தின் அந்த உடமரம் தான் என் ஆட்சி அப்படின்னு முடிப்பார். இப்படி கரசக்காட்டிலிருந்து எங்கோ இருக்கக்கூடியவருக்கு எங் சின்ன மேகங்களை பார்த்தா கூட வீட்டு ஞாபகம் வரும். அப்படி புலம்பெயர்ந்தவர்கள் வாழ்க்கையை நம்ம வலைப்பூக்கள் அவ்வளவு பதிவு செஞ்சிருப்பாங்க. சங்க இலக்கிய காலத்திற்கு கிட்டத்தட்ட ஈடான ஒரு காலத்தை நாம் பார்த்தோம் என்றால் அது வலைப்பூக்களின் காலம்தான். சாதாரண மனிதர்கள் எவ்வளவு பேர் எழுதி தள்ளி வச்சிருந்தாங்க. ஏறத்தாழ ஒரு பத்து வருடங்களுக்குள் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் உலகமெங்கும் இந்த வலைப்பூக்களில் எழுதியவர்கள் ஒரு பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அவ்வளவு எழுதி வச்சிருக்காங்க. கடல் மாதிரி கிடக்கு. ஆனால் இன்றைக்கு அது காற்றாடி கொண்டிருக்கு. ஆன்லைன்ல யாருமே இல்லை. எல்லாம் எங்க இருக்காங்க? பேஸ்புக்ல இருக்காங்க, எல்லாம் வாட்ஸ்அப்ல இருக்காங்க. கணினியிலிருந்து எப்ப மொபைல் திரைக்கு வந்துச்சோ அப்ப அடிக்க முடியல. பிளாக வந்து மொபைல் அடிக்க முடியாது. அப்ப வேகமாக அடுத்த கட்டத்துக்கு அவங்க பேஸ்புக் சில வரிகள் எழுதுவாங்க. பெரும்பாலும் பேஸ்புக், ட்விட்டர் எல்லாம் இன்னைக்கு ஒரு இலக்கியத்திற்கு ஒரு ப்ரொமோஷனல் சேனல் மாதிரி இருக்கு. வந்து ஒரு எழுத்தாளர் எழுதுனதை அவர் சொல்லலாம், ஒரு புத்தகம் குறித்து வந்து ரெவ்யூ பண்ணலாம், எல்லாம் கிரிட்டிக் விமர்சனம் பண்ணலாம். இப்படியான சில தகவல்களை சொல்லக்கூடிய விஷயங்களாக நீங்க அது சுருங்கி போயிட்டு. நான் வந்து வருத்தப்பட்டேன், இந்த பிளாக் உடைய இந்த காலங்கள்லாம் அப்படியே போச்சு, காணாம போச்சு, எங்கேயோ போச்சுன்னு. எப்பமாவது அதை பார்க்கும்போது அவ்வளவு வருத்தம், அவ்வளவு புதையல் இருக்கு அதுக்குள்ள. ஆனா அது எல்லாம் டேட்டா. புரிஞ்சு கொள்ளுங்க. இலக்கியம் இனி என்ன ஆகி கொண்டு இருக்குன்னா அது எல்லா இடங்களையும் நிறைஞ்சிருக்கு.
அது டேட்டாவாக போகும். ஏஐ என்பது இந்த டேட்டாக்கள் இருந்து நீங்க ஒரு கதை கேட்டீங்கன்னா அது அமிர்தவர்ஷினி அம்மா பத்தி நம்ம தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அந்த அமிர்தவர்ஷினி அம்மா உடைய கதையில ஒரு ரெண்டு வரியை எடுத்துக்கிட்டு அது பேசும். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இந்த மொபைல் திரையிலும் கூட பிளாக்குடைய காலம் ஆப்பாக மாறி திரும்ப வரும். அப்படி வரும் பொழுது இந்த சமூக ஊடகம் இன்னும் அர்த்தங்களை பெறும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு முடிக்கிறேன். நன்றி.
இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு சமூக ஊடகம் எவ்விதம் பயன்படுகிறது என்பதையும் தன் வலைப்பு அனுபவங்களையும் நம்மிடம் பகிர்ந்து கொண்ட எழுத்தாளர் மாதவராஜ் அவர்களுக்கு நன்றி.